ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 12வது அதிகாரம் 43வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எஜமான் வரும்போது அப்படியே செய்கிறவனாய் காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியவான்.
இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் நாட்களில் உண்மையுள்ள மனிதர்களாய் நம்முடைய பொறுப்புகளில் காணப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு உதாரணத்தை சொன்னார். ஒரு எஜமான் தூர தேசத்துக்கு பிரயாணப்படுகின்ற பொழுது தன்னுடைய வேலைக்காரர்கள் எல்லாருக்கும் ஏற்ற நேரத்தில் உணவும் ஊதியமும் கொடுத்து பராமரிக்கும்படிக்கு உண்மையும் விவேகமும் உள்ள ஒரு வேலைக்காரனை நியமித்து விட்டு சென்றான். அப்படி நியமிக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் தன்னுடைய எஜமான் வருகிறதற்கு காலதாமதம் ஆகும் என்று நினைத்து தனக்கு கீழே இருக்கின்ற வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் அடிக்கவும் அவர்களை பராமரிக்காமல் விட்டுவிடவும் செய்து தான் தவறான நண்பர்களோடு சேர்ந்து புசித்து குடித்து வெறித்தவனாய் காணப்பட்டால் அவன் நினையாத நேரத்தில் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து உண்மையில்லாதவர்களோடு அவனுக்கு பங்கை நியமிப்பான் என்று சொன்னார். அதே நேரத்தில் அவன் எதிர்பாராத நேரத்தில் எஜமான் வருகின்ற போது தான் நியமித்தபடியே அவன் உண்மையுள்ளவனாக தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறவனாக எஜமான் காண்பாரே ஆனால் தனக்கு உள்ளவைகள் எல்லாவற்றின் மேலும் விசாரணைக்காரனாக உயர்த்தி வைப்பான் என்று சொன்னார். இந்த உவமை நமக்கு போதிக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், தேவன் நம்மை உண்மையும் விவேகமும் உள்ளவர்கள் என்று எண்ணி நமக்கு பொறுப்புகளை கொடுக்கின்றார். அது தெய்வீகமான பொறுப்புகளாகவும் இருக்கும், இந்த உலக வாழ்க்கை சார்ந்த பொறுப்புகளாகவும் இருக்கும். நாம் அதை மன உண்மையோடும் செம்மையாகவும் செய்வோமானால் அதை தொடர்ந்து நமக்கு உயர்வு கிடைக்கும். மாறாக அதில் குறைகளை கண்டுபிடிக்கிறதற்கோ அசட்டையாக அஜாக்கிரதையாக இருக்கிறதற்கோ முன்வருவோமானால் நமக்கு வீழ்ச்சியும் வேதனையும் துன்பமும் உண்டாகும் என்பதை இது சொல்லுகின்றது. உலக வேலைகளில் நாம் ஈடுபட்டிருப்போமானால் நம்முடைய எஜமான் பரலோகத்தில் இருக்கிறார் என்கிற உணர்வோடு நாம் உண்மையும் செம்மையுமாய் நடந்து கொள்ள வேண்டும். தெய்வீகமான உத்தரவாதங்களை பெற்றிருக்கிறவர்களும் பரலோகத்தில் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். இவைகளை சரிவர செய்வோமானால் தேவனுடைய பார்வையிலும் உலக அதிகாரிகளுடைய பார்வையிலும் கனமும் மேன்மையும் நமக்கு உண்டாகும். உண்மையும் விவேகமும் உள்ளவன் மேன்மை அடைவான். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை நியமித்திருக்கின்ற எல்லா காரியங்களிலும் உண்மையும் விவேகமும் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் எங்களுக்கு அனுகூலமாகவோ எதிராகவோ எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இதை காத்து கொள்ளுகிறதற்குரிய நல்ல மனப்பக்குவத்தை நீர் தந்தருளும்படி எங்களை ஒப்புவித்து ஜெபிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.